இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை. இன்று தங்கம் விலை குறைந்துள்ளது. தங்கம் சவரனுக்கு ரூபாய் 80 குறைந்துள்ளது. வெள்ளி விலை ஒரு கிராம் 76 ரூபாய் 50 பைசா. ஒரு கிலோ 76,500 ரூபாய். 22 carat gold rate ஒரு கிராம் 5,830 ரூபாய். 8 கிராம் ஒரு சவரன் 46,640 ரூபாய். 24 carat gold rate ஒரு கிராம் 6,300 ரூபாய். 8 கிராம் ஒரு சவரன் 50,400 ரூபாய்.